கண்ணிமை சோரும் காரிருள் நேரம் கர்த்தரின் பலன் விளங்கும். கால்கள் தள்ளாடும் வேளையில் தேவன் கைகளும் அரவணைக்கும். பலவீனம் நேரும் பொழுதில் அவர் மேன்மை நன்கு விளங்கும். துயர் சூழும் வேளைகளிலும் அவர் தூய நேசம் விளங்கும். பலவீனம் நேரும் பொழுதில் அவர் மேன்மை நன்கு விளங்கும். துயர் சூழும் வேளைகளிலும் அவர் தூய நேசம் விளங்கும். கண்ணிமை சோரும் காரிருள் நேரம் கர்த்தரின் பலன் விளங்கும். கானகத்தில் எலியாவும் பரிதபித்தார். காகம் வந்தே உணவூட்டிடவே மகிழ்ந்தார். கானகத்தில் எலியாவும் பரிதபித்தார். காகம் வந்தே உணவூட்டிடவே மகிழ்ந்தார். கர்த்தரை புரிந்து கொண்டார். அவர் காரியத்தை உணர்ந்து கொண்டார். கர்த்தரை புரிந்து கொண்டார். அவர் காரியத்தை உணர்ந்து கொண்டார். கண்ணிமை சோரும் காரிருள் நேரம் கர்த்தரின் பலன் விளங்கும். கைப்பிடி மாவும் துளி எண்ணெயும் கொண்டிருந்தாள். கர்த்தரின் தாசன் அப்பம் கேட்டவுடன் கொடுத்தாள். கைப்பிடி மாவும் துளி எண்ணெயும் கொண்டிருந்தாள். கர்த்தரின் தாசன் அப்பம் கேட்டவுடன் கொடுத்தாள். நாளைக்கு பயந்திருந்தாள். வெகு நாள் வரைக்கும் மகிழ்ந்திருந்தாள். நாளைக்கு பயந்திருந்தாள். வெகு நாள் வரைக்கும் மகிழ்ந்திருந்தாள். கண்ணிமை சோரும் காரிருள் நேரம் கர்த்தரின் பலன் விளங்கும். யூத இனம் கொல்லும் எண்ணமதை அறிந்தாள். மூன்று தினம் கர்த்தர் காலடியில் கிடந்தாள். யூத இனம் கொல்லும் எண்ணமதை அறிந்தார். மூன்று தினம் கர்த்தர் காலடியில் கிடந்தாள். பட்டினி நோன்பிருந்தாள். எஸ்தர் பாடுகளில் ஜெயமெடுத்தாள். பட்டினி நோன்பிருந்தாள். எஸ்தர் பாடுகளில் ஜெயமெடுத்தாள். கண்ணிமை சோரும் காரிருள் நேரம் கர்த்தரின் பலன் விளங்கும்.